அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சக்கர நாற்காலியில் அமர்ந்தபடியே ஜன்னலின் வழியே வெளியில் பார்த்தாள் மஞ்சு. மகியுடன் சேர்ந்து கைகோர்த்து நடந்து போவது போல் உணர்ந்தாள். மகியுடன் வெளியில் வந்திருந்தாள். மகி தன்னை தூக்கி கொஞ்சுவதைப் போல் உணர்ந்தாள். வீட்டில் மஞ்சு படுக்கையில் மலம் கழித்துவிட மகி அவளை பாத்ரூமிற்கு தூக்கிச் சென்றான். மஞ்சுவின் ஆடைகளை சுத்தம் செய்தான். படுக்கையை மாற்றினான். காலம் பூரா எனக்காகவே கஷ்டப்பட போறியா? காதலுக்காக கஷ்டப்படுறதுல தப்பே இல்லை மஞ்சு. காதல்னா என்னன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே புரிய வச்சிட்ட மகி. மகியின் நாட்குறிப்பேட்டை படிக்கின்றாள். மகி தன்னை பற்றி எழுதியிருப்பதைக் கண்டு அவள் விழிகள் கலங்குகின்றது. மாதங்கள் நகர்கிறது. நாள்தோறும் மகி தனக்காக படும் கஷ்டங்களை நினைத்து பார்க்கின்றாள். மஞ்சுவின் அறைக்கு மகி வர அவனை பரிவுடன் பார்த்தாள் மஞ்சு. மஞ்சுவின் விழிகளில் கண்ணீர் வழிந்தது. என்னாச்சு மஞ்சு? நான் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறேன். உன்னை விட்டுட்டு சாகவும் தைரியம் வரல. நீயே என்னை கருணைக்கொலை பண்ணிடு மகி.